கொடுத்தாச்சு. ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க. ஆனால் உங்களுடைய லக்னம் சிம்மமாக இருந்தால் இந்த பலன் உங்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வரும். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மாதம் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதம் 11ஆம் தேதி குரு வக்கரமாகிறார். இந்த மாதம் கடைசியில் நவம்பர் 28 சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இடையில 23ஆம் தேதி நவம்பர் புத பகவான் வக்கரமாகிறார். இப்படி ஒரு ரெண்டு கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி, மூணு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது, இது அத்தனையுமே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், இன்ப துன்பங்களை பெரிய லெவலில் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுடைய லக்னத்தில் கேது பகவான் இருக்கார். அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இந்த மாதம் கிட்டத்தட்ட 26ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதம் 26ஆம் தேதி இருக்குன்னு தான் அர்த்தம். மற்ற எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு இறை அருள் இருந்தால் அந்த அத்தனை பிரச்சனைகளை தான் நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதனால் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான வெற்றி என்பது ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய நீங்கள் அப்டேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, அத்தனை விதமான உறவுகளும் பிரிஞ்சு போன உறவுகளும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுவும் இந்த மாதம் உண்டு. வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனை உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். எதிர்பாராத பயணம், அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கான லைஃப்பில் எய்ம் என்ன, எல்லோருக்கும் ஒரு எண்ணங்கள், ஒரு லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், ஒரு கோல் பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதை செயலாக்கம் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரன், இறைவன் பரிபூர்ணமாக உங்களுக்கு உங்களோட முயற்சிக்கு துணை புரிவார். எப்போயெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் பிரச்சனை இருக்க அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாரையாவது அனுப்புவார். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில்